சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நூற்றி ஐம்பது ரூபாய் பணத்திற்காக நண்பன் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒட்டப்பட்டி மாரியம்மன் கோவிலைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி. இருபத்தி இரண்டு வயதான இவர் தனது நண்பர் கமலக்கண்ணனுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் பணத்தை கடனாக தந்துள்ளார். இந்த நிலையில் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்ட சுப்பிரமணியை கடன் பெற்ற கமலக்கண்ணன் அதே பகுதியைச் சேர்ந்த அலெக்ஸ் பாண்டியன், அருண், கார்த்திக், பெரியசாமி உள்ளிட்ட ஐவரும் சேர்ந்து தாக்கியுள்ளனர். மேலும் அப்பகுதி மாரியம்மன் கோவிலின் தூணில் கட்டி வைத்து வயிறு, கால், தலை உள்ளிட்ட பகுதிகளில் கத்தியால் தாக்கியுள்ளனர். மயங்கிய நிலையில் மீட்கப்பட்ட சுப்பிரமணியை மருத்துவமனை தூக்கிச் சென்றபோது அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட ஐந்து பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
நீட் தேர்வுக்கான விடைகளை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. தேர்வு எழுதிய மாணவர்கள் விடைகள் குறித்த ஆட்சேபனைகளை இன்று முதல் வருகிற ஐந்தாம் தேதி நள்ளிரவு பதினொன்று ஐம்பது மணிக்குள் NEET dot N T A dot A C dot I N என்ற இணையதளத்தில் தெரிவிக்க அறிவுறுத்தியுள்ளது. விடைத்தாள் நகல்களும் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் இளங்கலை மருத்துவ படிப்பில் உள்ள அறுபதாயிரம் இடங்களை நிரப்புவதற்கு நடத்தப்பட்ட போட்டித் தேர்வை இருபது லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் எழுதியுள்ளனர். தமிழகத்தில் ஒன்றரை லட்சம் மாணவர்கள் எழுதியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாமக நிறுவனர் ராமதாஸ் இதுவரை இருபத்தி ஏழு மாவட்ட செயலாளர்கள், ஆறு மாவட்ட தலைவர்கள் என முப்பத்தி இரண்டு பேரை பொறுப்புகளில் இருந்து நீக்கிவிட்டு புதிய பொறுப்பாளர்களை நியமித்துள்ளார். பாமகவில் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ், கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே முரண்பாடு ஏற்பட்டதை தொடர்ந்து பல்வேறு மாவட்ட நிர்வாகிகளை ராமதாஸ் பொறுப்புகளில் இருந்து நீக்கி வருகிறார். இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை மேலும் ஒரு மாவட்ட தலைவரையும் ஐந்து மாவட்ட செயலாளர்களையும் நீக்கிவிட்டு புதிய பொறுப்பாளர்களை நியமித்துள்ளார். மேலும் கட்சியில் அமைப்பு ரீதியாக உள்ள நூற்றி எட்டு மாவட்ட செயலாளர்களையும் மாற்ற ராமதாஸ் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள இரண்டு சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூல் செய்ய இடைக்கால தடை விதித்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறங்களும் மரங்கள் நடப்பட்டு வாகன ஓட்டிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்யும் வரை சுங்க கட்டணம் வசூல் செய்ய தடை விதிக்க உத்தரவிட வேண்டும் என்று பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள் S M Subramaniam, Maria Claude அமர்வு தேசிய நெடுஞ்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்த விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை இரண்டு வார காலத்திற்கு ஒத்திவைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.